Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் குருமா எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடுவாங்க. நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக ரத்தத்துக்கு இது, ரத்தம் ஊறுறதுக்கு இது ரொம்பவே நல்லது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிவிட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒன்று தான் ஆட் பண்ணியிருக்கேன் வாசத்துக்காக. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்குனது வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் பெருங்காய பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே மஞ்சள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இது வந்து ஆட் பண்ணிட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் வந்து நம்ம ஃபுட்டில் அடிக்கடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்தம் ஊறுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் வந்து ஒயிட் ஆகணும், க்ளோ ஆகணும் அப்படிங்கிறவங்க பீட்ரூட் வந்து ஃபுட்டில் அதிகமாக எடுத்துக்கலாம். அந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பீட்ரூட்டை இதோட ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இப்போது காய் வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த காய் வந்து வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான விழுது வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, கசகசா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி, தேங்காய் இதெல்லாம் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. இப்போ பார்த்திங்கன்னா காய் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த பீட்ரூட் குருமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்பைசஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா தாளிக்கும் போதே பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் மிக்சியில் இருந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணதை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் இறக்கிட்டேன். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சும்மா அமர்க்களமாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.